அன்பர்களே, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். இந்த பழமொழி எப்படி வழக்கத்திற்கு வந்தது? அப்படி கோபுர தரிசனத்தில் என்ன புண்ணியம் இருக்கிறது என்ற கேள்வி எழுவது இயல்பு. ஆலயத்துக்கு செல்லும் பக்தர்கள் கோயில் குளத்தில் கைகால்களை அலம்பிவிட்டு கோபுரத்தின் முன்னின்று இரு கைகளையும் தலைக்கு மேல் குவித்து அண்ணார்ந்து பார்த்து கோபுர தரிசனம் செய்ய வேண்டும். கோயில் கோபுரம் மிகவும் உயரமாக காட்சியளிக்கும். அது இறைவனின் விராட ஸ்வரூபம். கோபுரத்திற்கு முன் ஜீவன்களாகிய நாம் நின்றால் இறைவன் எங்கும் நிறைந்து யாவரும் காணும்படி இருக்கிறார். அவருக்கு எதிரே நாம் மிகவும் சிறியவர்கள் என்ற அடக்க உணர்வு நமக்கு ஏற்படும். இதனால் பணிவு பிறக்கும், நம் ஆணவம் அடங்கிவிடும். ஊரில் எங்கிருந்து பார்த்தாலும் ஆலயத்தின் கோபுரம் நமக்கு தெரியும். இறைவன் நாம் செய்யும் காரியங்களை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு சாதாரண மக்கள் மத்தியில் உருவாகும். இதனால் தவறு செய்வது குறையும். கோயில் கோபுரம் மிகவும் உயரமாக இருக்க வேண்டும். மற்ற கட்டிடங்கள் எதுவும் அதைவிட உயரமாக அமைக்கக்கூடாது என்பது பண்டை நகர நிர்மாண விதியாக இருந்தது. கோயில் கோபுரத்தில் இருக்கும் கலசங்கள் இடி மின்னலை கிரகித்து பூமியில் பாய்ச்சும் என்பது நம்பிக்கை. மற்ற கட்டிடங்களை விட கோபுரம் உயரமாக இருப்பதால் மற்ற கட்டிடங்கள் இதனால் பாதுகாக்கப்படும் என்பது நமது நம்பிக்கையாக இருந்தது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். ஆலயத்தில் சென்று வழிபட இயலாத நோய்வாய்ப்பட்டவர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கோயிலுக்கு செய்ய செல்ல முடியாத சூழலில் உள்ளவர்களெல்லாம் தூரத்திலிருந்து கோபுரத்தை தரிசனம் செய்தால் ஆலய தரிசனம் செய்யும் புண்ணியம் கிடைக்குமாம். கோபுரத்தை ஸ்தூல லிங்கமாகவும் இறைவனின் பாதங்களாகவும் பாவித்து வணங்கிவிட்டு ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும். கோயில்கள் நம் உடலின் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒரு மனிதன் நிமிர்ந்து படுத்திருப்பதே ஆலயத்தின் தோற்றம். இதை கஷேத்திரம் சரீர பிரஸ்தாரம் என்பார்கள். திருமூலர் சொல்லுகிறார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்லத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காளாமணி விளக்கே என்கிறார். ஆலயத்தை உடலுடன் ஒப்பிட்டு இப்படி கூறுவார்கள். அதாவது நம்முடைய பாதங்கள் ஆலயத்தின் முன் கோபுரம், முழங்கால் ஆஸ்தான மண்டபம், தொடை நிருக்த மண்டபம், தொப்புள் பலிபீடம், மார்பு மகா மண்டபம், கழுத்து அர்த்த மண்டபம், சிரம் கற்பக்கிரகம், வலது செவி தட்சிணாமூர்த்தி, இடது செவி சண்டிகேஸ்வரர், புருவமத்தி லிங்கம், தலை உச்சி விமானம்.
இப்படி நம்முடைய உடலை ஆலய அமைப்புடன் ஒத்து பேசுவார்கள். தேகா தேவாலயா புரோக்து ஜீவோ தேவசனாதன தியஜேத் அஞ்ஞான நிர்மாலியம் சோகம் பாவேன பூஜையேத் என்று வேதங்கள் கூறுகிறது. ஆக கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது உண்மை. ஆலய கோபுரங்களை தரிசனம் செய்வோம், இறையருள் பெறுவோம். தொடர்வோம். ungal hireesh.